எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். தீவட்டிப்பட்டி வன்னியர் vs பறையர் கோவில் மோதல். அந்த மோதல் வந்து பார்த்தீங்கன்னா யார் மிகப்பெரிய தவறு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சிசிடிவி ஃபுட்டேஜோட வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை வெளியிட்டும் கூட மீண்டும் மீண்டும் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் அங்க இருக்கிற பறையர் சமூக மக்களை சந்திச்சு அந்த மக்களை வன்னியருக்கு எதிராகவே வந்து பார்த்தீங்கன்னா திசை திருப்பிக்கிட்டு வன்னியர் மக்களுக்கு எதிரான ஒரு அரசியலை அந்த இரண்டு சமூகங்களும் தொடர்ச்சியாக அங்க அடிச்சுக்கிட்டே நிக்கணும் அப்படின்ற ஒரு போர்வையை, ஒரு விஷயத்தை அங்க போய் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாகவே ஏற்படுத்திட்டு வந்திருக்கிறாங்க. குறிப்பா அங்க போன விடுதலை சிறுத்தை பிரமுகர்கள் வன்னியர் சமூகத்தையும் வன்னியர் சமூகத்துடைய வன்னிய பெண்களையும் வந்து பார்த்தீங்கன்னா கேவலப்படுத்தி பேசுறாங்க. பறையர் சமூகத்தில் இருக்கிற ஒரு பெண் கூட இந்த விஷயம் தப்பு அப்படின்னு அவரை சொல்லவே கிடையாது. அப்ப அங்க இருக்கிற பெண்கள் கூட இவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா கேவலமான ஒரு மனநிலையோட தான் நீங்கெல்லாம் இருக்கீங்களா அப்படின்ற ஒரு எண்ணம் எங்களுக்கெல்லாம் இருக்கு. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, ஒரு பெண்களை ஒரு கேவலமா ஒருத்தன் பேசுறான் அப்படின்னா அது உங்களுடைய சமூகத்துடைய பிரமுகரா இருந்தா கூட அப்படியெல்லாம் பெண்களை பேசாதீங்க, இப்படி பேசுறது தப்பு அப்படின்னு ஒரு விடுதலை சிறுத்தை கட்சியில ஒரு பெண் பிரமுகரா உட்கார்ந்துட்டு இருக்கிற ஒருத்தர் கூட வந்து பார்த்தீங்கன்னா கேட்கல அப்படின்னா நீங்கெல்லாம் பெண்களை எவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போதை வஸ்துவாக விடுதலை சிறுத்தை பார்க்குது, பறையர் சமூகத்தை சார்ந்தவர்கள் பார்க்கறீங்க அப்படின்றத எங்களால வெளிப்படையாவே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா உடனே எங்களை வந்து பார்த்தீங்கன்னா சாதிய வெறியர்கள் அப்படின்னு இப்படி திட்டிட்டு திரியுறீங்க. இதெல்லாம் கேவலமா இல்லை? முதல்ல அந்த சொட்டத்தலைய பேசின விஷயத்தை பார்த்துட்டு வந்துருங்க.
யார் யார் அந்த ஏ தரப்பு பி தரப்புல உக்காந்தானோ அந்த குடியானவங்க சார்பில் உட்கார்ந்தவங்க அத்தனை பேருமே இப்ப வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல போடப்பட்டு அவங்க தலைவர் வேணா கோடி கோடியா வன்னியர் அறக்கட்டளை சொத்தை வாங்கி சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கலாம் இல்ல. உறுப்பினர்கள் ரேஷன் அரிசி தான் தின்னுட்டு இருக்கிறாங்க. ஆனா நம்ம ஆளுங்க ரேஷன் அரிசி தின்றதுல இன்னும் 10 ரூபா கம்மியான போட்டாலும் நொய் அரிசியாச்சும் வாங்கி தான் நாம தின்னுக்கிட்டு இருக்கோம். நம்ம 20 லட்சத்துக்கு எங்க போவோம்? நம்ம காடு கரைங்க எல்லாம் ஏற்கனவே நம்ம பாட்டம் போட்டங்கிட்ட ஏமாத்தி எழுதி வாங்கிட்டாங்க. நல்ல ரசஞ்சோறு கொடுத்து எழுதி வாங்கினாங்க. இன்னும் வெளியே இதை வேற பதிவு பண்ணிட்டு இருக்கிறான். பொம்பளைங்களை விட்டு கூட நம்ம பாட்டனுக்கு பொம்பளைங்களை விட்டு கூட எழுதி வாங்கிக்கிட்டாங்க.
எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா சொட்டையை வந்து பார்த்தீங்கன்னா பேசுனதை பார்த்துப்பீங்க. அவன் ஆரம்பிக்கும் போது என்ன சொல்றான் அப்படின்னா, வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் அரிசிக்கே வழி இல்லாம ரேஷன்ல வாங்கித்தான் தின்னுட்டு இருக்கிறாங்க அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல நாங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன்ல அரிசியே வாங்குறது கிடையாது, நாங்கள்லாம் ரேஷன் அரிசியே சாப்பிட்றது கிடையாது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்றீங்க. ஆமா, உண்மைதான். வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் அன்னாடும் காட்சிகளாகவே வாழ்ந்துட்டு இருக்கிறான். உங்களை போல வன்னியர்களுக்கான தனி இடஒதுக்கீடு கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பா எங்களாலையும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வாழ்வியலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போக முடியும். நீங்க என்னப்பா பண்றது? உங்களுக்கான இடஒதுக்கீடை நீங்க சரியான முறையில பயன்படுத்துறீங்களோ இல்ல தப்பான முறையில பயன்படுத்துறீங்களோ, உங்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்கு. நீங்க தாராளமா வந்து பார்த்தீங்கன்னா படிச்சாலும் படிக்காட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரிசர்வேஷனை ஃபில் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு அரசாங்க வேலை வாய்ப்புக்கு போயிடுறீங்க. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல வன்னியர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்கும்போது என் வீட்டு மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாரையும் ஏமாத்தாம, யாரையும் வந்து பார்த்தீங்கன்னா கொள்ளையடிக்காம, யாருக்கிட்டையும் போய் கஞ்சா விற்காம, என் வீட்டு பசங்க எல்லாம் உழைச்சுதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் குடும்பத்துக்கு சோறு போட்டுட்டு இருக்கான். அப்படி சோறு போடுற வன்னியர்கள் வீடுகளில் கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் அரிசி மிகப்பெரிய விஷயமா தான் இருக்கும். உங்களை போல கஞ்சா கைகளாக வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நாங்களும் வந்து கடையில வந்து பார்த்தீங்கன்னா அரிசி வாங்கி தின்னு கொடுத்துக்கிட்டு தான் எங்களாலையும் வாழ முடியும் அப்படின்னு அந்த பெரியவருக்கு நான் இந்த நேரத்தில் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். அடுத்த ஒரு விஷயமா, அவங்களுடைய சொத்துக்களை போறா நாம தான் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டோமா? முதல்ல நீங்க எப்போ சொத்து வச்சிருந்தீங்க? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்த சொத்துக்கள் எல்லாமே பண்ணவேடு சொத்துக்கள், புரியுதுங்களா? அதுவும் சொல்ல போனா புறம்போக்குகளே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற பண்ணவேடு நிலைகளை தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யார் கொடுத்தது அப்படின்னா, நாங்க அரசர்களா வாழும் பொழுது நாங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பண்ணவேடு நிலங்களை உங்களுக்கு நிலதானமாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தோம். இருக்கிற காட்டை வந்து பார்த்தீங்கன்னா அழித்து நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தேவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்திக்கிங்க அப்படின்னு நாங்க தான் கொடுத்தோம். நாங்களே வந்து பார்த்தீங்கன்னா அதை வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்றீங்க. இன்னைக்கு வரைக்கும் திமுகவுடைய அறிவாலயம் உங்களுடைய சொத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. யாரு கேள்வி கேட்ட? விடுதலை சிறுத்தை அங்கதானே வந்து பார்த்தீங்கன்னா 2 சீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாக்க தொங்க போட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கு. அதை பத்தி யார் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பேசுனது? பாமகவுடைய நிறுவனராக இருக்கிற மருத்துவர் ஐயா அவர்கள் தானே. இன்னைக்கு வரைக்கும் விடுதலை சிறுத்தை வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காக அந்த நிலத்தை வந்து பார்த்தீங்கன்னா பெற்றெடுப்பதற்காக என்ன விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா கிழிச்சிருக்கு உங்க சமூகத்துடைய மத்தியில? ஒண்ணுமே செய்யல. அப்படி நீங்க என்ன வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சொத்தை போறான் எவனோ வந்து பார்த்தீங்கன்னா தின்னுட்டு இருக்கிறான், வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தின்னாங்க அப்படின்ற பேர்ல வன்னியர் பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா இழிவுபடுத்தி அவன் வீட்டு பொம்பளைகளை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட அனுப்பி வச்சு இப்படி வந்து பார்த்தீங்கன்னா சொத்தை வாங்கிட்டானுங்க அப்படின்னு கேவலமா பேசுற. ஒரு 50 வயசுக்கு மேல உனக்கு எல்லாம் இருக்கும். உன்னுடைய புத்தில என்ன புத்தி? கேவலமான புத்தியா இல்ல? இந்த புத்தியை வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்க்கப்படும் பொழுது அங்க இருக்கிற ஒரு பெண் கூட வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் தப்புன்னு வந்து சொல்லவே கிடையாது. எவ்வளவு கேவலமான ஒரு மனநிலை.
இதே வார்த்தையை, இதே விஷயத்தை ஒரு வன்னிய பிரமுகர், ஒரு பாமக பிரமுகர் ஒரு வன்னியர்களை சந்திச்சு உங்க வீட்டு பெண்களை பேசினா பேச மாட்டோம். எங்களுக்கு அப்படியாப்பட்ட ஒரு சூழல் எப்போதுமே வந்தது கிடையாது. புரியுதுங்களா? எங்களுடைய சாதி புத்திங்க அப்படி இதான் உங்களால் சொல்லுவாரு, உங்க ஜாதி புத்தி அப்படின்னு. எங்களுடைய சாதி புத்தி எந்த வீட்டு பெண்களையும் வந்து பார்த்தீங்கன்னா கேவலமா பேசக்கூடாது. அதை தான் என் வீட்டு பெண்கள் எங்களை வளர்த்திருக்கிற ஒரு சரியான நிலைப்பாடு. உங்க வீட்டு பெண்கள், இன்னும் சொல்ல போனா அந்த சொட்டத்தலைய உங்களுடைய அம்மா உங்களை சரியா வளர்த்திருந்தா, சரியா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்திருந்தா, எந்த பொண்ணையும் வந்து பார்த்தீங்கன்னா தப்பா பேசக்கூடாது, எந்த வீட்டு பெண்களையும் வந்து பார்த்தீங்கன்னா தப்பா வந்து பார்த்தீங்கன்னா நீ சொல்லிடக்கூடாது அப்படின்னு உங்க வீட்டு பெண்கள் உங்களை சொல்லி வளர்த்திருந்தா, நீ போய் உக்காந்துக்கிட்டு நான் ஒரு கட்சியோட பிரமுகர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்படி ஒரு சமூகத்துடைய பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா கேவலமா பேச மாட்டேன். அப்படி கேவலமா பேசின விஷயத்த அங்க இருந்த பெண்களும் வந்து பார்த்தீங்கன்னா அதை தப்புன்னு சொல்லாம இருக்காங்க அப்படின்னா நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த ஏத்துக்கவே முடியல. இவ்வளவு கேவலமான ஒரு மனநிலை இருந்துகிட்டு பிரச்சனை பண்ணது நீங்க, பெட்ரோல் குண்டை வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு பேக்கரியை எரிச்சது நீங்க, நகை கடையை எரிச்சது நீங்க, அங்கிருந்த பண்ணப்பட்ட போலீஸ்களுக்கு கல்லேறி விட்டதும் நீங்களே. எல்லா விஷயத்தையும் பகல்ல பண்ணதுனால, காவல்துறைக்கு முன்னாடியே பண்ணதுனால சிசிடிவி ஃபுட்டேஜ் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை எடுத்து வச்சுக்கிட்டு உங்களை லாடம் கட்டியிருக்காங்க. காவல்துறை தன்னுடைய கடமையை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தற்கூரி உட்காந்துட்டு பேசுறான், பேக்கரியை வந்து பார்த்தீங்கன்னா எரிக்கவே கிடையாது அவனுங்க. எப்படா காவல்துறைக்கு முன்னாடியே அந்த செயலை செஞ்சதை சிசிடிவி ஃபுட்டேஜோடையும் கண்ணுல பார்த்த காவல்துறையே வந்து பார்த்தீங்கன்னா கைது பண்ணிருக்கு. எவ்வளவு கேவலமா ஜாதி பேரை சொல்லிக்கிட்டு, ஜாதியோட விஷயத்தை சொல்லிக்கிட்டு வன்னியர்கள் மேல வந்து பார்த்தீங்கன்னா PCR act போடணும் அப்படின்னு வன்னியர்கள் தப்பே பண்ணாம வன்னியர்கள் மேல இப்படியாப்பட்ட ஒரு சட்டத்தை போடணும் அப்படின்னு கேவலமா உட்காந்துட்டு பேசுறீங்க அப்படின்னா, இதனால வன்னியர் விசஸ் பறையர் மோதல் கண்டிப்பா அங்க தனியுமா அப்படின்னு நாங்க கேள்வி கேட்டுக்க விரும்புறோம். அப்போ விசிகாவை பொறுத்த வரைக்கும் தீவெட்டிப்பட்டியில வந்து பார்த்தீங்கன்னா கலவரம் பண்ணணும். இதே கலவரத்தை தான் மேல்பாதியில பண்ணீங்க, இதே கலவரத்தை தான் திருவண்ணாமலையில பண்ணீங்க, இதே கலவரத்தை தான் அரக்கோணத்துல பண்ணீங்க, இதே கலவரத்தை தான் தீவட்டிப்பட்டியில பண்ணீங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணது எல்லாமே ஒரு காவல்துறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இல்லாத நேரத்துல அந்த 3 இடத்துல பண்ணீங்க. இந்த இடத்துல காவல்துறைக்கு முன்னாடியே பண்ணதுனால உடம்பு கிடம்பெல்லாம் பஞ்சராகி மிக பெருசா வந்து பார்த்தீங்கன்னா உங்க மேல வழக்கு போட்டிருக்காங்க காவல்துறை. இது என்னவோ உங்க சமூகத்துக்கு எதிரான வழக்குன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திரிக்கிறீங்களேடா, கேவலமா இல்ல? கேவலமா இல்ல? பெட்ரோலை பிடிச்சி வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சா உங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓ சரிங்க நீங்க பண்ணது சரிதான் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏத்துப்பாங்களா? வன்னியர்கள் இதே விஷயத்த நீங்க நடத்துற கடைகள் மேல வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருந்தா நீங்க எல்லாம் இப்படித்தான் வந்து பார்த்தீங்கன்னா சரின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பீங்களா? சொல்லுங்கடா. எவ்வளவு கேவலமான ஒரு மனநிலை.
பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு ஒரு போதை வஸ்துக்களாக, போதை பொருட்களாக பெண்களை எவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா கேவலப்படுத்த முடியுமோ கேவலமான ஒரு மனநிலையோட வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் எல்லாம் பேசுறாங்க அப்படின்னா, இதை நாம வெளிப்படையா சொன்னோம் அப்படின்னா நாம சாதிய வெறியர்கள், இவனுங்க இப்படியெல்லாம் பேசிட்டு தெரிஞ்சாலும் சாதி ஒழிப்பு போராளிங்க. கேவலமான விஷயம். இந்த கேவலமான விஷயத்தை ஒட்டுமொத்த வன்னியர்களும் பாருங்க, பறையர் சமூகத்தை சார்ந்தவர்களும் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி ஒரு வன்னியர் வீட்டு பெண்களை பேசுறது சரி அப்படின்றது நீங்களே வந்து பாருங்க. நான் உங்க வீட்டு பெண்களை ஒரு வன்னிய பிரமுகர் இப்படி பேசியிருந்தா அது சரியான்றதையும் நீங்களே சொல்லுங்க. புரியுதுங்களா? இதுல நான் முடிவெடுக்க வேண்டியதில்லை. இவர் பேசினது 100% தப்பான ஒரு விஷயம், தப்பான ஒரு வழிகாட்டத்துல விடுதலை சிறுத்தை தீவட்டிப்பட்டியில் இருக்கிற பறையர் சமூக மக்களுக்கு இங்க செஞ்சிட்டு இருக்கு. இந்த விஷயத்தை காது கொடுத்து வாங்கினாங்க அப்படின்னா கண்டிப்பா காலம் முழுக்க வன்னியர் விசஸ் பறையர் அப்படின்ற மோதல் அந்த பகுதியில இருந்துகிட்டே இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னாலும் அங்க பெட்ரோலை வந்து பார்த்தீங்கன்னா ஊத்தி பேக்கரியை எரிச்ச மாதிரி பறையர் சமூகத்துடைய மனசுல நஞ்ச விதைச்சி வன்னியர் சமூகத்துக்கு எதிராகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோதல்வாதிகளாக அந்த மக்களை ஊக்குவிச்சுக்கிட்டு விடுதலை சிறுத்தை இருக்கும் இருக்கும் இருந்துட்டே இருக்கும் அப்படின்னு இந்த நேரத்துல நான் வெளிப்படையாகவே சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். தீவட்டிப்பட்டி சுற்றி இருக்கிற வன்னிய குல சத்திரியர்கள் தெள்ள தெளிவாக இருங்க. எவ்வளவு ஒரு பெரிய பிளானோட இவங்கெல்லாம் கலவரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால வன்னிய மக்களும் தெள்ள தெளிவாக இருங்க. எவனாவது கலவரம் பண்ண வந்தா நீங்க நேரடியா காணொலிகளை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிருங்க. அது நாளைக்கு நம்மளோட மீது வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு தொடுத்தாலும் நாம் அதை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து நாங்கள் எந்த தப்புமே செய்யலன்றத நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். நாம எந்த பிரச்சனைக்கும் போறது கிடையாது. நம்ம வீட்டு கோயில் பிரச்சனை வரைக்கும் இவர்கள் வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா நாம் அதை ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரத்தன்மையோடு வந்து பார்த்தீங்கன்னா நிரூபிக்கணும், நிரூபணம் பண்ணணும் அப்படின்றதையும் வெளிப்படையாக இந்த நேரத்தில் வன்னிய மக்களுக்கு சொல்லிக்க கடமையும் பட்டிருக்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும் உண்டு. அடுத்த ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.